நாம் வெறும் அரசியலை மட்டுமே வைத்துக்கொண்டு, வெற்றி தோல்விகளை மட்டுமே வைத்துக்கொண்டு, காழ்ப்புணர்ச்சிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு அரசியலையோ ஒரு ஆட்சியையோ நடத்த நினைப்பது என்பது நிச்சயமாக இந்த நாட்டிற்கு அது நியாயமாகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மிகப்பெரிய சின்ன சின்னங்களை உருவாக்குகிறோம், நினைவு சின்னங்களை, ஒற்றுமையின் சின்னம் என்று சிலைகளை எல்லாம் உருவாக்கி மார்த்தட்டிக் கொள்கிறோம். உலகம் முழுவதும் நாங்கள் இந்த சாதனையை செய்திருக்கிறோம் என்று ஒற்றுமையின் சின்னத்தை உருவாக்கிவிட்டு மக்களை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், மொழியின் பெயரால் பிரித்தாள நினைப்பது எந்த விதத்திலே நியாயமாகும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதாவது நீங்கள் தோல்வியின் மூலமாக உலக சாதனை படைத்து விட்டீர்கள். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய நாட்டிற்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரசினுடைய ஈகோ சிஸ்டமும் தான். இந்த ஈகோ சிஸ்டம் இந்த ஈகோ சிஸ்டமிலிருந்து பெறப்பட்டது, செறிவூட்டப்பட்டது. அதன் பலத்துடன் காங்கிரசின் உதவியுடன் சொந்தமாக இந்த ஈகோ சிஸ்டமானது எழுபது ஆண்டுகளாக வளர்ந்து கொண்டு உள்ளது. நான் இன்று அவைத்தலைவர் அவர்களே, இந்த ஈகோ சிஸ்டத்தை எச்சரிக்கை செய்கின்றேன். நான் இந்த ஈகோ சிஸ்டத்தை மீண்டும் எச்சரிக்கின்றேன். நான் மறுபடியும் எச்சரிக்கின்றேன். இப்படித்தான் இந்த ஈகோ சிஸ்டம் முடிவு செய்துள்ளது. அது நாட்டின் வளர்ச்சி பயணத்தை நிறுத்துவதற்காக நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைத்துவிடும். நான் இன்று ஈகோ சிஸ்டத்திடம் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இனி அவர்களுடைய எல்லா சதிகளுக்கும் அவர்களுடைய பாஷையிலேயே பதில் கொடுக்கப்படும்.
இந்த தேசம் தேச விரோத சதிகளை இந்த நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. நாம் சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது கிராமமோ நகரமோ எதுவானாலும் சரி, அது ஏழையோ பணக்காரனோ, இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் நன்றாக தெரியும் கடவுளின் ஒவ்வொரு வடிவமும் எவ்வாறு இருக்கும் என்று. மதிப்பிற்கு உரிய தலைவரே, கடவுளின் ஒவ்வொரு வடிவமும் வழிபாட்டிற்கு உரியது. கடவுளின் எந்த வடிவமும் தனிப்பட்ட ஆதாயத்திற்காக காட்சிப்படுத்தப்படுவதில்லை. நாம் வணங்கிக் கொண்டிருக்கும் எதுவும் இங்கு காட்சிப்படுத்தப்படுவதில்லை. மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நமது கடவுள்கள் மற்றும் தெய்வங்களை அவமதிப்பது நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்களின் இதயங்களை ஆழமாக காயப்படுத்துகின்றது. தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்திற்காக தெய்வ நம்பிக்கைகளோடு இப்படித்தான் விளையாடுவீர்களா? மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இந்த நாடு இதை எப்படி மன்னிக்கும்? மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, நேற்று நம் சபையில் நடந்த காட்சிகளை பார்த்ததன் பின் இப்போது ஹிந்து சமுதாயமும் சிந்திக்க வேண்டி உள்ளது. இந்த இழிவான கூற்று என்பது உண்மையிலேயே தற்செயலானதா அல்லது ஏதேனும் சோதனைக்கான முன்னேற்பாடா என்பதை இந்து சமுதாயம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதிப்பிற்குரிய ஜனாதிபதியும் தெரிவித்துள்ளார். தன்னுடைய உரையில் பேப்பர் லீக் குறித்து கவலை தெரிவித்துள்ளார். மேலும் இது தேசத்தின் ஒவ்வொரு மாணவருக்கும் சொல்லிக் கொள்கின்றேன், தேசத்தின் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன், இந்த அரசாங்கம் மிகவும் தீவிரமாக போர்க்கால அடிப்படையில் இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக தடுத்து நிறுத்தும் நடவடிக்கையில் இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்களின் எதிர்காலத்துடன் விளையாடிக் கொண்டிருப்பவர்களை இதற்கு மேலும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம்.
நீட் விவகாரத்தில் நாடு முழுவதும் தொடர்ந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மத்திய அரசு ஏற்கனவே கடுமையான சட்டத்தை இயற்றியுள்ளது. தேர்வுகளை நடத்துவதற்கான முழு அமைப்பையும் பலப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக சுவாமி விவேகானந்தா அவர்கள் சிக்காகோவில் கூறினார், நான் பெருமைப்படுகின்றேன், நான் ஒரு மதத்திலிருந்து வந்தவன். கற்பித்திருக்கிறது முழு உலகத்திற்கும் சகிப்புத்தன்மை மற்றும் உலகளாவிய ஏற்றுக்கொள்ளல் என்பது என்ன என்று. நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்து தர்மம் பற்றி விவேகானந்தர் அமெரிக்காவின் சிக்காகோவில் உலகத் தலைவர்கள் முன்னிலையில் இந்து மதத்திற்காக பேசினார். மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, ஹிந்து சகிப்புத்தன்மை உடையவன். ஹிந்து சொந்தமாக வாழும் ஒரு குழு, அனைவரோடும் அமைதியாக வாழ்வார்கள். இதன் காரணமாக இந்தியாவின் ஜனநாயகமும் பாரதத்தின் பன்முகத்தன்மையும் அதன் பன்முகத்தன்மையும் செழித்து இன்றும் தழைத்தோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. ஆம், தழைத்து நிற்கின்றது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இது மிகவும் முக்கியமானது. இன்று இந்துக்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்காகவே தீவிரமான சதி நடந்து கொண்டிருக்கின்றது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இதை இப்படித்தான் சொல்வார்கள், இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்று. இதைத்தான் நீங்கள் கொண்டு வந்தீர்களா? இதுவா உங்கள் குணாதிசயம்? இதுவா உங்கள் சிந்தனை? இதுவா இந்துக்கள் மீதான வெறுப்பு? இது தேசத்தின் மீதான வெறுப்பு. இதுவா சாதனைகள்? மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, இந்த நாடு இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இதை மறக்கப் போவதில்லை. சில நாட்களுக்கு முன் இந்துக்களிடம் இருக்கும் அதிகாரமானது அழிக்கப்பட்டது, முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. எந்த சக்தியை அழித்ததாக நீங்கள் பேசுகிறீர்கள்? இந்த நாடு வழிபடுகின்றது பல நூற்றாண்டுகளாக. இதோ எனது வங்காளம் மா துர்க்கையை வணங்குகின்றது, சக்தியை வணங்குகின்றது. எனது வங்காளம் மா காளியை வணங்குகின்றது. அர்ப்பணிப்போடு அதை செய்கின்றார்கள். அந்த சக்தியை அழிப்பதை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் எல்லோரும் தான், இவர்கள்தான் ஹிந்து பயங்கரவாதம் என்ற சொல்லை உருவாக்க முயன்றவர்கள் இவர்கள்தான். அவர்களின் நண்பர்கள் இந்துத்துவத்தை ஒப்பிட்டு இந்த வார்த்தைகளை கூறினார்கள். டெங்கு, மலேரியா போன்ற வார்த்தைகளை கேட்டு ஆனந்தப்படுவார்கள். இவ்வாறு ஒப்பிட்டு அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள். இதை இந்த தேசம் ஒருபோதும் மன்னிக்காது. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, ஆழ்ந்து நன்கு சிந்திக்கப்பட்டதன் விளைவாக அவர்களின் முழு ஈகோசிஸ்டமும் இந்து பாரம்பரியம், இந்து சமூகம், இந்த நாட்டின் கலாச்சாரத்தை, அதனுடைய பாரம்பரியத்தை, அதனை சீரழிக்க, அதனை அவமானப்படுத்த இந்துக்களை கேலி செய்வது இப்போது நவநாகரீகமாகிவிட்டது. இது போன்ற கூற்றுக்கள் எல்லாம் தான் தங்களுடைய அரசியல் சுயநலத்திற்காக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, நைன்டீன் எயிட்டி ஃபோர் அந்த தேர்தலை நினைவில் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த தேசத்தில் பத்து லோக்சபா தேர்தல்கள் நடந்துள்ளன. பத்து லோக்சபா தேர்தல்கள் நடந்ததல்லவா? எயிட்டி போரிற்கு பிறகு பத்து லோக்சபா தேர்தல்களை நடத்தி முடித்த பிறகும் காங்கிரசால் இருநூற்றி ஐம்பது என்ற எண்ணிக்கையை கூட தொட முடியவில்லை. இந்த முறை எப்படியோ நைன்டி நைன் தொண்ணூத்தி ஒன்பது என்ற வளையத்திற்குள் வந்துவிட்டார்கள்.